கடைசி விழியத்தில் பாய்மம் அதற்கென ஒரு மட்டத்தில் இருக்க காரணம் வளிமண்டல அழுத்தம் என கூறினேன். அது தவறு. அதற்காக வருந்துகிறேன். அதற்கு தலையாய காரணம் என்பது புவியீர்ப்பு விசைதான். சரி, அதற்கு முன்பு நிலை நீரியல் அழுத்தம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். நிலை நீரியல் அழுத்தம் என்பது ஒரு திரவத்தின் ஆழம், அடர்த்தி மற்றும் புவியீர்ப்பு விசையை பொறுத்து மாறுபடுகிறது. எடுத்துக்காட்டாக இந்த குப்பியில் 3 துளைகள் வழியாக தண்ணீர் வருகிறது. அடியில் உள்ள துளை வழியாக அதிக அழுத்தத்துடனும், நடுவில் அதைவிட குறைவாகவும், மேலுள்ளதில் மிக குறைவான அழுத்தத்திலும் நீர் வருகிறதே ஏன்? மேலுள்ள துளை வரை உள்ள நீரின் ஆழத்தை விட அடியிலுள்ள துளை வரை உள்ள நீரின் ஆழம் அதிகம் என்பதால் அதன் புவியீர்ப்பு விசையும் அதிகமாக இருக்கும். அதனால் அடியிலுள்ள துளையிலிருந்து வரும் நீரின் அழுத்தமும் அதிகமாக இருக்கும். அடுத்து குழாய் மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு குவளையில் உள்ள நீரின் ஆழமும் ஒரே அளவாக இருப்பதால் அதன் புவியீர்ப்பு விசையும் ஒரே அளவாக இருக்கும். அதனால் இரண்டு குவளையில் உள்ள நீரும் ஒரே மட்டத்தில் இருக்கிறது. இந்த அமைப்பில் பெரிய குப்பியில் உள்ள நீரின் கொள்ளளவை விட மெல்லிய குழாயில் இருக்கும் நீரின் கொள்ளளவோ மிக குறைவு. ஆனால் அந்த குப்பியில் உள்ள அதிக நீரால் அழுத்தப்பட்டு குழாய் வழியாக நீர் வெளியே வராமல் அதன் மட்டத்திலே இருக்கிறதே, அது ஏன்? இதற்கு காரணம் வளிமண்டல அழுத்தமும் இல்லை, நிலை நீரியல் அழுத்தமும் இல்லை. ஒரு பொருள் நகர வேண்டும் என்றால் அங்கிருக்கும் காற்றும் நகர வேண்டும். நீரோட்டத்திற்கும் அப்படியே. எவ்வளவு அதிக புவியீர்ப்பு விசை இருந்தாலும் காற்று நகரவில்லை என்றால் நீரால் நகர முடியாது. வளிமண்டல அழுத்தம் இல்லை என்றால் புவியீர்ப்பு விசை காரணமாக நீர் உயரத்திலிருந்து கீழ் சென்று இரண்டின் புவியீர்ப்பு விசையும் சமமான பிறகு நீரானது ஒரே மட்டத்திற்கு வந்துவிடும். தெளிவாக சிந்தித்து எது சரி என பின்னூட்டமிடுங்கள்.